Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி ஒரு ஆந்திரா ஸ்பெஷல் பெசரட்டு செய்ய போகிறேன். இந்த பெசரட் வந்து ஆந்திராவுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இதுக்கு வந்து அரிசியெல்லாம் வேண்டாம், ஃபுல்லாக வந்து பச்சைப்பயிறு, ஹோல் பச்சைப்பயிறு வச்சு தான் இந்த பெசரட்டு செய்ய போகிறோம். வாங்க இந்த பெசரட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பெசரட்டுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் நான் சேர்த்து செய்ய போகிறேன். அது வந்து இதுவும் ஆந்திரா ரெசிபி தான், Allam Pachadi. அதாவது இஞ்சியை வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு லைக் போட்டுட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க இந்த ஆந்திரா ஸ்பெஷல் பெசரட்டு எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் பெசரட்டு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். இது பச்சைப்பயிறு ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் பச்சைப்பயிறு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த பாருங்கள், இந்த அளவு ஊறி இருக்குது. ஒரு மூணு பச்சை மிளகா, இந்த சைஸ் இஞ்சி, இவ்வளோ தான் நான் எடுத்திருக்கேன். பெசரட்டுக்கு வேணுங்கிற பொருள் இதுதான். அரைச்ச பிறகு இதில் நான் ரெண்டு மூணு பொருள் சேர்க்க போகிறேன். அதை நான் ச அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பச்சைப்பயிறு, தோலோடு இருக்கக்கூடிய பச்சைப்பயிறு, இஞ்சி, பச்சை மிளகா. இப்போ இதை அரைச்சிட்டு வந்து அடுத்தது நான் என்னென்ன சேர்க்குறேன் அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். ஒரு கப் பச்சை பயிரை இப்போ நான் மிக்சியில் அப்படியே ஒரே தடவையில் அரைச்சிக்கலான்னு போட்டுக்கிட்டேன். ஏன்னா கம்மி தான். நீங்கள் நிறைய எடுத்தீங்கன்னா ரெண்டு ட்ரிப்பாக அரைச்சிக்கோங்க. பச்சை மிளகா இதை கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்ம எடுத்த இஞ்சி இதை போட்டு இப்போது அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும், கொர கொரன்னு இல்லாமல், அதே சமயம் ரொம்ப மையாக இல்லாமல் இந்த அளவுக்கு அரைக்கணும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, அரிசியே இல்லாமல் ஃபுல் ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு இது. இது வந்து ஆந்திராவில் ரொம்ப ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.
மாவு இந்த அளவு திக்காக இருக்குது. இதை தோசை ஊற்றுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் டைலூட் பண்ணிக்க போகிறோம். மிக்சியில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி தண்ணி ஊற்றி பார்ப்போம். ஒரு ரெண்டு கரண்டி தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கஷ்டம். தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயம். பெருங்காயம் கொஞ்சம் நிறையவே போடுங்க, ஏன்னா பருப்பு இல்லையா. ஜீரகம் அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போது பெசரட்டுக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பத்து நிமிஷம் அங்கே வச்சுட்டு இந்த பெசரட்டுக்கு ஒரு சைட் டிஷ்ஷு, இதுவும் ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸான இஞ்சி சட்னி, அதாவது Allam Pachadi சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த பெசரட்டுக்கு இந்த சைட் டிஷ் தான் செய்ய போகிறேன். இப்போ இந்த இஞ்சி சட்னிக்கு தேவையான பொருள்லாம் காமிச்சிடுறேன். நான் வந்து ஒரு கப் இஞ்சி எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணியே சாப்பிட்லாம். பாருங்கள், புளி ஊற வச்சுருக்கேன். அதாவது ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி இருக்கும். அது பாருங்கள், ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். இது ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. இது வந்து காரத்துக்கு தகுந்த தனி மிளகாத்தூள், அப்புறம் உப்பு. அப்புறம் தாளிக்கும் போது நான் என்னென்ன போடுறேங்கிறத நம்ம இந்த சட்னி அரைச்சி தாளிக்கும் போது காட்டுறேன். இப்போ இந்த ஒரு மிக்சியில் இந்த இஞ்சி, புளி, மிளகாத்தூள், உப்பு, சர்க்கரை இது எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம அரைக்க போகிறோம். எடுத்து வச்ச ஒரு கப் இஞ்சி, புளி, இந்த புளி ஊற வச்ச தண்ணியோடய நான் போட்டுக்கிறேன். இது ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், சர்க்கரை. ஏன்னா இதில் வந்து இஞ்சி காரம்லாம் இருக்குது இல்லையா, அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சர்க்கரை, தேவையான அளவு உப்பு.
இப்போது இந்த சட்னியை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அடுத்தது எப்படி தாளிக்கலாம், தோசை ஊற்றலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சர்க்கரை இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் நான் காமிச்சேன் இல்லையா, நாட்டு சர்க்கரை ஒரு நாலு ஸ்பூன்னு, அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை கலந்து தான் இதை அரைச்சிருக்கேன். இதில் வந்து அந்தளவு சர்க்கரை இருக்கணும். ஏன்னா இஞ்சி வந்து நல்ல காரம், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து தாளிச்சிட்டு வந்துடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. இதால் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த கரண்டியால் ஒரு மூணு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நிறைய எண்ணெய் இருந்தால் தான் இது வந்து கெட்டு போகாமல் நம்ம நல்லா சாப்பிட முடியும். அதே சமயம் இஞ்சியோட காரம்லாம் இருக்கு இல்லையா, ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இதால் ஒரு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சட்னி, பொறுமையாக போடுங்க, மேலே தெறிக்கும். ஒரு கால் டம்ளர் தண்ணி கலந்து மிக்சியில் ஒட்டிகிட்டு இருக்கிறத போட்டிருக்கேன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் இப்போ இதில் உப்பு காரம்லாம் நான் செக் பண்ணிட்டேன். இது இஞ்சி காரம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவு புளிப்பு இருக்கும், இனிப்பு இருக்கணும். அதுக்கு தகுந்த உப்பு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி கண்டிப்பாக தெறிக்கும். ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து நல்லா கலந்து விடுங்க, இல்லைன்னா அடியில் உட்காந்துரும், அடி பிடிச்சிரும், இது தெறிக்கும். அதனால் மூடியே கொதிக்க விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ரொம்ப வேகமாக கொதிக்க விடக்கூடாது.
நான் இடையில இடையில திறந்து கலக்கி விட்டுட்ருக்கேன். அதே மாதிரியே நீங்களும் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த சட்னியை பார்க்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படி திக்காக வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் எல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுடைய சட்னி இன்னும் ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா மேலே வந்துருச்சு. இப்போ நம்மளுடைய ஆந்திரா ஸ்பெஷல் Allam Pachadi ரெடி, அதாவது இஞ்சி சட்னி. இதை நீங்கள் வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணலாம். இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மழை காலத்தில் இந்த இஞ்சி சட்னி வந்து ரொம்ப நல்லது. நம்ம சாதத்தில் கூட பிசைஞ்சு இதை சாப்பிட்லாம் கொஞ்சமாக. எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அடுத்தது நம்ம பெசரட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் சூடாயிடுச்சு. லேசாக எண்ணெயை தடவிக்கிறேன். நம்மளுடைய பெசரட் மாவு பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் மீடியமாக ஃபஸ்ட்டு ஊற்றிப்போம். இப்போ நான் பொடிசாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இந்த அளவு பொடிசாக கட் பண்ணிக்கணும். இதை கொஞ்சமாக நான் வந்து இந்த பெசரட் மேலே போட்டுக்கிறேன். ஒரு மூடியை போட்டு மூடிடணும். பெசரட்டை நல்லா ரெட்டாக வெந்து இதை பாருங்கள். நம்மளுடைய Andhra special traditional pesarattu ready. அவன் இப்படி தான் தருவான். ஸ்பெஷல் பெசரட்டு ரெடி ஆயிடுச்சு. அல்லம் Allam Pachadi இஞ்சி சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த இஞ்சி சட்னி வந்து நம்ம வெளியிலேயே கூட ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு பத்து நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற இஞ்சி சட்னி பெசரட் தோசை.
புதுசாக பார்க்குறவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு உடனே வரும். என்னுடைய வீடியோஸை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.